ஒருதலை காதல், முடிஞ்ச நிச்சயதார்த்தம், தொகுப்பாளினி டிடி வாழ்க்கையில இவ்வளவு நடந்திருக்கா? தனியார் சேனல்ல தொகுப்பாளினியா ஃபேமஸ் ஆனவங்க டிடி அப்படிங்கிற திவ்யதர்ஷினி. சின்ன வயசுல இருந்தே சின்ன திரையிலயும் வெளித்திரையிலயும் தலை காட்டின அவங்களுக்கு ஆங்கர் ரோல் தான் ரொம்ப பெரிய அடையாளத்தை கொடுத்தது. அவங்க கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அவங்களோட கல்யாண வாழ்க்கை பாதியிலேயே முடிஞ்சு போச்சு. இந்த சூழல்ல டிடி பத்தி விஜே ரமேஷ் நல்லாயன் சில விஷயங்களை பேசியிருக்காரு. சின்ன திரையில பிரபலமான தொகுப்பாளரா இருக்கிறவங்க டிடி அப்படிங்கிற திவ்யதர்ஷினி. தொகுத்து வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை கலகலப்பா கொண்டு போறதுல வல்லமை படைச்சவங்க. குறிப்பா நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய பிரபலங்கள் கிட்ட டிடி பேசுறத பார்க்கும்போது அவங்க கூட ரொம்பவே நெருக்கமான உணர்வை ஏற்படுத்தி அவங்கள கம்ஃபர்டபுளா வச்சுக்குவாங்க. இதனாலேயே அவங்களுக்கு பல ரசிகர்கள் இருக்கிறாங்க. விஜய் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சிகள்ல ரொம்பவே ஃபேமஸான ஒண்ணு காஃபி வித் டிடி. இந்த நிகழ்ச்சியானது முதல்ல காஃபி வித் அனு அப்படிங்கிற பேர்ல நடந்துச்சு. அவங்களுக்கு அப்புறமா டிடி அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குனாங்க. ஏற்கனவே அந்த நிகழ்ச்சிக்கு பல ரசிகர்கள் இருந்த சூழல்ல டிடி தொகுத்து வழங்குனது அடுத்து மேலும் பலர் அந்த நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பிச்சாங்க. காஃபி வித் டிடி நிகழ்ச்சியை மட்டும் இல்லாம பிற நிகழ்ச்சிகளையும் விஜய் டிவியில் அவங்க தொகுத்து வழங்குனாங்க. இதன் காரணமா விஜய் டிவியோட அடையாளமாவே மாறிட்டாங்க திவ்யதர்ஷினி. இந்த சூழல்ல அவங்க விஜய் டிவில இருந்து விலகிட்டதா சமீபத்துல கொடுத்த பேட்டி ஒண்ணுல தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கு காரணம் பத்தி தெரியல. இருந்தாலும் திரைப்பட விழாக்களை அவங்க தொடர்ந்து தொகுத்து வழங்கிட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. திவ்யதர்ஷினி சின்ன திரையில மட்டும் இல்லாம பெரிய திரையிலையும் தோன்றக்கூடியவங்க. கமல் தயாரிப்புல மாதவன் நடிச்ச நளதமயந்தி அப்புறம் இன்னும் சில படங்கள்ல தன்னோட சின்ன வயசுல தோன்றினாங்க அவங்க. கடைசியா சுந்தர் சி இயக்குன காஃபி வித் காதல் படத்துல நடிச்சவங்க கௌதம் மேனன் இயக்கியிருக்கக்கூடிய துருவ நட்சத்திரம் படத்துலயும் நடிச்சிருக்காங்க. படம் இன்னும் வெளியாகல. திவ்யதர்ஷினி சில வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களோட கல்யாணத்துக்கு பிரபலங்கள் நிறைய பேர் குவிஞ்சாங்க. ஆனா சில வருஷத்திலேயே அவங்களோட கல்யாண வாழ்க்கை விவாகரத்துல முடிஞ்சு போச்சு. எதுக்காக ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணாங்க அப்படிங்கறது தெரியல. விவாகரத்துக்கு பின்னாடி டிடி சிங்கிளாவே இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில டிடி பத்தி விஜே ரமேஷ் நல்லாயன் சில விஷயங்களை பேசியிருக்காரு. அவர் கொடுத்த பேட்டி ஒண்ணுல, எனக்கும் திவ்யதர்ஷினிக்கும் நல்ல நட்பு இருந்துச்சு. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்கள இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டேன். போக போக அவங்க மேல எனக்கு க்ரஷ் வந்துச்சு. அவங்க வாழ்க்கையும் என்னோட வாழ்க்கையும் கொஞ்சம் ஒத்து போற மாதிரி இருந்துச்சு. க்ரஷ்ஷ வெளியில சொல்றதுக்கு பயம். ஒரு கட்டத்துல அவங்க கிட்ட காதல சொல்லிடலாம் அப்படின்னு ஜோடி செட்டுக்கு போனேன். அப்போ திவ்யதர்ஷினியோட நிச்சயதார்த்தம் பத்தி சொன்னாங்க. அது அதிர்ச்சியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்பவுமே சொல்லல. நல்ல பொண்ணை மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு எனக்கு கஷ்டமாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ டிடியை பத்தி இவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம்தான் ரொம்ப பெரிய வைரலா மாறிக்கிட்டு இருக்கு.